ஆண்ட்ரேல் கிட்ட ஒரு கண்ணாடி தொட்டி இருந்துச்சு. அதுல ஒரே மாதிரியான பருமனுள்ள பளிங்குகளை அவன் போட விரும்பினான். அதுக்கப்புறமா அந்த தொட்டி நிறையிற வரைக்கும் தண்ணீரால நிரப்புனான். நீரோட பருமனை அறிய ஆங்கில எழுத்தான டபிள்யூ அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்துறான். அதே மாதிரி பளிங்குகளோட எண்ணிக்கையை அறிய என் அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்துறான். டபிள்யூ அப்படிங்கிற தண்ணீர்ல பருமன் என்ன வச்சு பெறப்படும் வினையானது முப்பத்தி ரெண்டுல இருந்து பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து எண்ண கழிப்பதற்கு சமமாகும். இப்போ பின்வரக்கூடிய இந்த ரெண்டு வாக்கியங்களை சரியான விடையால நாம நிரப்பணும். முதல் வாக்கியம் என்ன சொல்லுதுன்னா, தண்ணீர் தொட்டியோட பருமன் எவ்வளவு லிட்டர் அப்படின்னு கேக்குது. ரெண்டாவது வாக்கியம் ஒவ்வொரு பளிங்கோட பருமன் எவ்வளவு லிட்டர் அப்படின்னு கேக்குது. இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, கண்ணாடி தொட்டியோட பருமனானது நீரையும் பளிங்கையும் பொறுத்தது இல்லையா? தொட்டியில பளிங்குகளை போடாத போது நமக்கு தொட்டியை நிரப்ப எவ்வளவு நீர் தேவை அப்படிங்கிறத முக்கியமா கவனிக்கணும். ஏன் தெரியுமா? தண்ணீரோட அளவு தான் முழு தொட்டியோட பருமன் இல்லையா? ஏன்னா முழு தொட்டியும் நீரால நிரப்பப்பட்டிருக்கு. எவ்வளவு பளிங்குகள் போடப்படுதோ அதை பொறுத்து தான் பருமனும் மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு பளிங்குகளே இல்ல அப்படிங்கிற பட்சத்துல டபிள்யூவோட மதிப்பு பூஜ்ஜியம். டபிள்யூவோட மதிப்பு பூஜ்ஜியம் அப்படின்னா என்னோட மதிப்பு பூஜ்ஜியம் இல்லையா? இப்போ இதோ இந்த உறுப்பை எடுத்துடலாம். அப்படின்னா நமக்கு முப்பத்தி ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அதனால டபிள்யூவோட மதிப்பு பூஜ்ஜியம் அப்படிங்கிறது தொட்டியோட பருமன். ஆங்கிலத்துல எழுதணும் அப்படின்னா volume of tank equal to thirty two litres. அதாவது தொட்டியோட பருமன் முப்பத்தி ரெண்டு லிட்டருக்கு சமமாகுது. அதனால இங்க முப்பத்தி ரெண்டு அப்படின்னு எழுதலாம். இப்ப அடுத்ததா பளிங்குகளோட பருமன் என்னன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இதோ இந்த வினையோட வரையறை என்ன? தொட்டி முழுவதும் நீர் இருக்கும்போது பருமன் முப்பத்து ரெண்டு. அதாவது இந்த அளவு நீரைத்தான் நம்மளால நிரப்பவே முடியும். நம்மக்கிட்ட பளிங்கு இல்லாத சமயத்துல நம்மளால முப்பத்தி ரெண்டு லிட்டர் நீரால நிரப்ப முடியும்.
இப்போ ஒவ்வொரு பளிங்கா தொட்டியில போடுவோம். அப்போ தொட்டியில இருந்து பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு லிட்டர் நீர் குறையும் இல்லையா? இதோ இங்க பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு குறைக்கப்படுவதை நம்மளால கவனிக்க முடியும். அப்படின்னா ஒவ்வொரு முறையும் என் பளிங்க போடும்போது ஒவ்வொரு முறையும் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு குறையும். இது கொஞ்சம் சின்ன அளவு தான் இல்ல? ஏன்னா இதுதான் பளிங்கோட பருமன். பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சுங்கிறது தான் பளிங்கோட பருமன். அப்படின்னா அதை இதோ இங்க எடுத்து எழுதுவோம், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு. இப்போ நாம கண்டுபிடிச்சத சரி பார்க்கலாமா? இப்போ நம்ம கிட்ட ஒரு பளிங்கு இருந்துச்சுன்னா, அதாவது ஒரே ஒரு பளிங்கு இருந்தா அத தொட்டியில போடும்போது முப்பத்தி ரெண்டு லிட்டர்ல இருந்து பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்ச கழிக்கணும். ஒரு பளிங்க போடும்போது இழக்கப்படும் நீரோட பருமன் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு லிட்டர். அதாவது எவ்வளவு நீரோட இடத்த பளிங்கு அடைச்சிக்குது அப்படிங்கறத தான் இது குறிக்குது. நம்ம வீட்டு மீன் தொட்டியில நிறைய பளிங்குகள் இருக்கு இல்ல?